இரண்டு பரப்பு காணியும் அந்த காணிக்கு இருக்கிற இடைக்கால வீடும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த காணியும் வீடும் அமைந்திருக்குது. இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து மொத்தமாக உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 75 லட்சம் சொல்கிறாங்க மொத்த விலை. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டம் எந்த இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் மாசியப்பட்டி சந்தையிலிருந்து அளவெட்டி பக்கமாக 500 மீட்டர் பிரதான வீதியில் போய் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிளை வீதியில் 200 மீட்டர் தூரத்தில், ஆக மொத்தம் மாசியப்பட்டி சந்தையிலிருந்து 700 மீட்டர் தூரத்தில் இந்த இடைக்கால வீடும் இந்த காணியும் அமைந்திருக்குது. இந்த இடைக்கால வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு சாதாரண வீடாகத்தான் இருக்குது. 2 அறை, ஒரு ஹோல், அதே மாதிரி ஒரு சமையலறை உள்ள ஒரு சாதாரண வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் பாத்ரூம் தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது போல் வீட்டை சூழவுள்ள பகுதியில் தென்னை மரம், மாமரம், பிலாமரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த முக்கியமான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டின் முன்பகுதி மட்டும் மதில் கட்டப்பட்டிருக்குது. ஏனைய 3 பகுதிகளுக்கு பகுதியளவிலான வேலியும் பகுதியளவிலான தகரமும் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற சரியான அளவு திட்டம் 2 பரப்பு காணியை விட 4 குழி காணி அதிகமாக இருக்குது. அதாவது மொத்தமாக 2 பரப்பு 4 குழி காணி இந்த காணின்ற அளவு திட்டம். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்குள்ள இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வெளியில் இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரிய வாகனங்கள் கூட வந்து போகக்கூடிய அகலமான வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். விலை விவரம் உட்பட முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 2 பரப்பு 4 குழி காணிக்கு இருக்கிற இந்த இடைக்கால வீட்டுக்கு மொத்தமான விலை உரிமையாளர் சொல்கிற விலை 75 லட்சம். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரம் கதைக்க முடியும். அடுத்த தகவல், இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினா யாரை தொடர்பு கொள்ளணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோவில் 2 இலக்கம் விழுந்து கொண்டிருக்குது. இந்த 2 இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்போணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்லது வாட்ஸ்அப் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடுகள் காணிகளை விற்கிறதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய வீடுகள் காணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற வீடுகள் காணிகளை ஏதோ ஒரு வீடுகள் காணிகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையுமே நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்யக்க மிகுந்த அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் இருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.